அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நமது சேனலில் ஒவ்வொரு வாரமும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட குறிப்புகளை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறது உடல் எடையை குறைப்பது பற்றி. எல்லாருக்கும் இருக்கும் ஒரு பெரிய கவலை இந்த உடல் எடையை குறைப்பது. என்னென்னவோ சாப்பிட்டு பார்ப்பாங்க, ஏதேதோ வைத்தியம் செஞ்சு பார்ப்பாங்க. ஆனால் உடல் எடை குறைக்கிறது ஒரு பெரிய சவாலாக இருக்கும். நம்ம நிறைய டயட் இருந்துட்டு சில டைமில் உடல் எடை அதிகரிக்குமே தவிர உடல் எடை குறையாது. நம்ம எவ்வளோ சாப்பாடு கம்மி பண்ணியும் நம்மளால் உடல் எடையை குறைக்க முடியலையே சொல்லிட்டு ரொம்ப டிப்ரெஸ் ஆகிடுவாங்க. அவங்க எல்லாருக்குமே குட் நியூஸ் தரக்கூடிய பதிவு தான் இது. ரொம்ப சிம்பிளான சில விஷயங்கள், இதை சரியாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டோன்னா இன்ஷா அல்லாஹ் கூடிய சீக்கிரம் உடல் எடை நல்லாவே குறையும். உடல் எடையை குறைப்பதற்கு சரியான டயட் மற்றும் முறையான உடற்பயிற்சி செய்வது போல உடலில் சேரும் கொழுப்புகளின் அளவை தடுப்பதிலும் கவனமாக இருக்க வேண்டும். கொழுப்போட அளவு கம்மி பண்ணணும் சொல்லிட்டு நம்ம சாப்பிட்ற உணவுகளை தவிர்த்தால் விரைவில் உடல் எடை குறைந்துவிடும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, பழைய உடை, அதாவது நம்ம முதல்ல நல்லா கொஞ்சம் ஒல்லியாக இருந்திருப்போம், அதுக்கப்புறமா வெயிட் போட்டிருப்போம். அந்த நம்ம வச்சிருந்த பழைய ட்ரெஸ்ஸு போடுற அளவுக்கு நம்மளுக்கு உடல் எடை குறைக்க வேணும், அந்த மாதிரி அதை உடனே வேணும் சொல்லிட்டு முறையற்ற முறையை பின்பற்றுவார்கள். அதனால் இந்த மாதிரி தவறான முறையை பின்பற்றினால் நிச்சயமாக உடல் ஆரோக்கியமற்றதாக ஆகிவிடும். அதனால் உடல் எடையை குறைக்க முதலில் நாம் என்ன நினைக்கணும்னா, உடல் எடை மெதுவாக குறைந்தால் போதுமானது, அந்த ஒரு எண்ணம் நம்மளுக்கு வரணும். அவசரப்படக்கூடாது. பொறுமையாக நிதானமாக நம்ம சில விஷயங்களை ஃபாலோ பண்ணால் இன்ஷா அல்லாஹ் நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். வெயிட் லாஸ் கம்மி பண்ணணும்னு நம்ம முடிவு பண்ணிட்டா நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய முதல் விஷயம் என்னன்னா, நம்ம சாப்பிட்ற உணவோட அளவு குறைவாக இருக்க வேண்டும். இதனால் என்ன ஆகும்னா, உடலில் சேரும் அந்த கொழுப்போட அளவு குறையும். இதற்காக உணவை நம்ம சாப்பிடாம இருக்கக்கூடாது, ஆனால் கட்டுப்பாடு இருக்கணும். உணவு கட்டுப்பாடு இருந்தால் உடலில் சேரும் கொழுப்போட அளவு குறையும். சாதாரணமாக நாம் டெய்லியும் ஒரு 2 கரண்டி சாப்பாடை நம்ம சாப்பிட்றதா இருந்தால், வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சா ஒரு கரண்டி சாப்பாடு சாப்பிடணும். நீங்கள் 4 இட்லி சாப்பிட்றவங்களா இருந்தால் 2 இட்லி சாப்பிடணும். அந்த மாதிரி நீங்கள் பாதியாக கம்மி பண்ணிக்கணும். நீங்கள் ரெகுலராக எடுக்கிற சாப்பாடை விட பாதி சாப்பாடை கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இருக்கணும்.
இந்த மாதிரி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, நடுவில் நடுவில் கொஞ்சம் நம்மளுக்கு பசிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் நம்ம ஃப்ரை பண்ண ஐட்டமை அதிகமாக கலோரி இருக்கிற உணவுகள் அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. அதுக்கு பதிலாக ஃப்ரூட்ஸு, காய்கறிகள், சேலட் மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். இந்த பழங்கள், இந்த வெஜிடபிள் சேலட்லாம் நம்ம நார்மலாக காலையில், மதியானம், நைட்டு சாப்பாடு சாப்பிடுவோம்ல, அந்த டைம் நம்ம கம்மியாக சாப்பிடுவோம், வெயிட் லாஸ் கம்மி பண்ணுறோம்னு சொல்லிட்டு. அப்போ நம்மளுக்கு கண்டிப்பாக பசிக்கும். அந்த டைமில் இது சாப்பிடக்கூடாது. பசிக்குதே சொல்லிட்டு அந்த ஃப்ரூட்ஸையும் இந்த சேலடையும் சாப்பிடக்கூடாது. அது முடிஞ்சிட்டு இடைப்பட்ட டைமில் கொஞ்சம் டைம் இருக்கும்ல, நீங்கள் காலையில் ஒரு 9 மணிக்கு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்றீங்கன்னா நடுவில் ஒரு 10, 11, 12 அந்த இடைப்பட்ட டைமில் கொஞ்சம் நம்மளுக்கு பசிக்கிற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் இந்த சேலடு, இந்த பழங்களை நீங்கள் சாப்பிட்லாம். சேலடாக இருந்தால் நீங்கள் வெள்ளரிக்காய், தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நீங்கள் பச்சையாக சாப்பிட்றது சிறந்தது. பழங்கள்னால் என்ன பழங்கள்லாம் சாப்பிட்லான்னா citrusfruits, அதாவது ஆரஞ்சு, எலுமிச்சை, இந்த மாதிரி பழங்களை நீங்கள் சாப்பிடும்போது உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புக்கள் கரைந்துவிடும். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, உடம்பு கம்மியாகணும்னு சொல்லிட்டு காலையில் டிஃபனை சாப்பிடவே மாட்டாங்க, அப்படியே ஸ்கிப் பண்ணிவிடுவாங்க. மதியானம் சாப்பிட்டாலும் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க, அப்படி இல்லைன்னா சப்பாத்தி அந்த மாதிரி போயிடுவாங்க. ரொம்ப வருத்திப்பாங்க. ஆனாலும் அவங்க நினச்ச அந்த ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் இந்த மாதிரி டயட்டை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதில் பாதி அளவு சாப்பாடு சாப்பிட்டு பாருங்கள், நிச்சயம் நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்ததாக உடற்பயிற்சி, இது ரொம்ப முக்கியம். நம்ம வெயிட் லாஸ் கம்மி பண்ணணும், நம்ம வெயிட்டை குறைக்கணும்னு நினச்சாலே நம்ம முதல்ல செய்ய வேண்டியது டயட்டு. அதுக்கு அப்புறமா இந்த உடற்பயிற்சி, ஏதாவது ஒரு உடற்பயிற்சி நீங்கள் செய்யலாம். வாக்கிங் மாதிரி பண்ணலாம், ஸ்கிப்பிங் பண்ணலாம், ஏதாவது பண்ணலாம். நீங்கள் பண்ணுற அந்த உடற்பயிற்சி ஒரு 30லேருந்து 45 நிமிஷம் தொடர்ந்து செய்கிற மாதிரி பார்க்கணும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணாதான் உங்கள் உடல் எடை விரைவில் குறையும். அடுத்ததாக வெயிட் லாஸ் கம்மி பண்ணுறதுக்கு நாம் தினமும் குடிக்க வேண்டிய ஒரு ஜூஸை நான் சொல்கிறேன். சூடான தண்ணி, அதில் எலுமிச்சை சாறு, லெமன் ஜூஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது போடணும். ஒரு கப்பு தண்ணி இருந்தால் ஒரு அரை லெமன் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக தேன், இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நம்ம தினமும் குடிச்சிட்டு வரணும். இந்த ஜூஸு நம்ம உடல் எடையை குறைக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஜூஸில் சேர்க்கப்பட்டிருக்கும் எலுமிச்சையில் உள்ள ஆசிட் உடலில் தங்கியிருக்கும் கொழுப்புகளை கரைத்துவிடும். மேலும் இதில் இருக்கும் தேன் எடையை குறைக்க பெரிதும் உதவும். அதனால் டெய்லி அந்த ஜூஸை 3லேருந்து 4 முறை நம்ம தாராளமாக குடிக்கலாம். அடுத்ததாக நம்ம சாப்பிட்ற சாப்பாடில் உப்பை அதிகமாக சேர்க்கக்கூடாது. உப்பை அதிகமாக சேர்த்தா உடலில் உள்ள தண்ணீர் சத்து குறைஞ்சிவிடும். அதனால உப்பு அளவாக கொஞ்சம் கம்மியாக சேர்க்குற மாதிரி பார்த்துக்குங்க தினமும் சாப்பிட்ற சாப்பாடில். அடுத்ததாக ஸ்வீட்ஸை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் நிறைய கலோரிஸ் இருக்குது, சீக்கிரமாக வெயிட்டை ஏற்றி விட்டுரும். அதனால வெயிட் லாஸ் கம்மி பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்வீட்டை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கிங்க.
அதே மாதிரி நீங்கள் ஒயிட் சுகரை யூஸ் பண்ண வேணாம், அதை ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிக்கிங்க. ஒயிட் சுகரில் நிறைய கெமிக்கல் சேர்க்குறாங்க, அது உடம்புக்கும் நல்லதில்லை, வெயிட் லாஸ் கம்மி பண்ண நினைக்கிறவங்களுக்கும் அது நல்லதில்லை. ஒயிட் சுகருக்கு பதிலாக வெல்லம், நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு இதெல்லாம் வருது பார்த்தீங்களா, இதெல்லாம் நீங்கள் சேர்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சுகர் இல்லாமல் கூட நீங்கள் டீ, காஃபி அந்த மாதிரிலாம் குடிக்க நீங்கள் ட்ரை பண்ணலாம், அதுவும் உங்களுக்கு நல்லது. தினமும் குடிக்கிற டீ காஃபிக்கு பதிலாக க்ரீன் டீ அந்த மாதிரி கூட நீங்கள் குடிக்கலாம். க்ரீன் டீ வந்து வெயிட் லாஸ் கம்மி பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ க்ரீன் டீ நிறைய சூப்பர் மார்க்கெட்டில் ரொம்ப ஈஸியாகவும் கிடைக்குது, விலையும் ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. லூஸில் கூட உங்களுக்கு க்ரீன் டீ அந்த லீஃப் மாதிரி கிடைக்கும் பாருங்கள். அதை கூட வாங்கி நீங்கள் என்ன பண்ணலாம், நல்லா ஒரு கப்பு தண்ணி நல்லா சூடு பண்ணி நல்லா கொதிக்கணும். அந்த மாதிரி நல்லா கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த லூஸில் கிடைக்குது பார்த்தீங்களா க்ரீன் டீ, அதை போட்டு அப்படியே மூடி வச்சிடணும். அது நல்லா அந்த இலையில இருக்கிற அந்த பச்சை இது எல்லாம் ஃபுல்லாக இறங்கி கலர் நல்லா சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் வடிகட்டி சுகர் எதுவுமே சேர்க்காம நீங்கள் அப்படியே குடிச்சிட்டு வரலாம். நீங்கள் அந்த டீ பேக்காக விற்கிற அந்த க்ரீன் டீயை விட லூஸில் கிடைக்கிற க்ரீன் டீ ரொம்ப சீப்பாக விற்கிது. அதை வாங்கி கூட ட்ரை பண்ணலாம், நல்லாவே ரிசல்ட் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த வெயிட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா தொப்பை. இது ரொம்ப தொல்லை கொடுக்கும். இந்த தொப்பையை குறைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு வழி என்னென்னா அதிகமாக தண்ணி குடிக்கணும். வெயிட் லாஸ் பண்ணணும், தொப்பை குறையணும் நீங்கள் நினச்சாலே நீங்கள் செய்ய வேண்டியது தண்ணி அதிகமாக குடிக்கணும். தண்ணி இந்த மாதிரி நீங்கள் அதிகமாக குடித்தாலே உங்களுக்கு அந்தளவுக்கு பசி ஏற்படாது. தண்ணி குடிக்கிறதால என்ன ஆகும்னா வயிறு நிறைவதோடு மட்டும் இல்லாமல் நம்ம உடலில் இருக்கும் நச்சுக்களை முழுவதும் வெளியேற்றி குடல் இயக்கத்தை அதிகரிக்கும். அதனால் தண்ணி அதிகமாக குடிக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இன்றைக்கி நான் சொன்ன இந்த குறிப்புகளை நீங்கள் இன்ஷால்லா பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயமாக உங்கள் உடலில் நல்ல ஒரு மாற்றம் நிகழும். உடனே நடக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் பொறுமையாக டைம் எடுத்துக்குங்க. ஒரு மாதம் 2 மாதம் அந்த மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தால் இன்ஷால்லா நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். இன்னிலேருந்து இந்த டயட்டை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இந்த டேட்டை உங்கள் கேலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க. ஒரு 3 மாதம் கழித்து பாருங்கள். நீங்கள் சாப்பிடும் போது, அதாவது டயட் ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன வெயிட் இருக்கோ அதையும் நோட் பண்ணி வச்சுக்கிங்க. 3 மாதம் கழித்து இந்த டயட் எல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு உங்கள் வெயிட் எந்த அளவுக்கு குறைஞ்சிருக்கு சொல்லிட்டு நிச்சயமாக நீங்கள் பார்ப்பீங்க இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.